இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், புவியின் வெளிப்புற அடுக்கு. புவியின் வெளிப்புற அடுக்கு ஆப்ஷன் சி மேலோடு. செகண்ட் கொஷின், கடல் மேற்பரப்பானது எவ்வகையான பாறைகளால் ஆனது? கடல் மேற்பரப்பானது எவ்வகையான பாறைகளால் ஆனது? ஆப்ஷன் பி பசால்ட் பாறைகள். ஆப்ஷன் பி பசால்ட் பாறைகள். தேர்ட் கொஷின், கண்டங்களின் மேற்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கண்டங்களின் மேற்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A sial. Fourth question, சிமாவின் சராசரி அடர்த்தி. சிமாவின் சராசரி அடர்த்தி ஆப்ஷன் பி 3.0 kilo by centimetre cube. Fifth question, புவிக்கருவிற்கும் கவசத்திற்கும் இடையே எல்லையாக அமைந்திருப்பது. புவிக்கருவிற்கும் கவசத்திற்கும் இடையே எல்லையாக அமைந்திருப்பது ஆப்ஷன் ஏ வெய்சாட் குட்டன்பர்க். சிக்ஸ்த் கொஷின், திடநிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பால் ஆன புவிக்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திடநிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பால் ஆன புவிக்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A knife. Seventh question, புவி மேலோட்டின் கீழ் உள்ள மென் அடுக்கு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவி மேலோட்டின் கீழ் உள்ள மென் அடுக்கு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B asthenosphere. Eighth question, தட்டுகள் ஒன்றின் மேல் மற்றொன்று மோதும் போது வளைந்து உருவாவது. தட்டுகள் ஒன்றின் மேல் மற்றொன்று மோதும் போது வளைந்து உருவாவது ஆப்ஷன் பி மடிப்பு மலைகள். நைன்த் கொஷின், புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி. புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி option A seismograph. 10th question, இந்தியாவில் உள்ள செயல்படும் எரிமலை. இந்தியாவில் உள்ள செயல்படும் எரிமலை ஆப்ஷன் ஏ பேரன் தீவு எரிமலை. 11th question, கேடய எரிமலைக்கு எடுத்துக்காட்டு. கேடய எரிமலைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி ஹவாய் தீவு எரிமலை. 12th question, Saint Helen எரிமலை எங்கு அமைந்துள்ளது? செயின்ட் ஹெலன் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? Option A America. 13, Mauna Loa எரிமலையின் உயரம். மௌனாலோ எரிமலையின் உயரம் ஆப்ஷன் ஏ 3255 மீட்டர். 14, டேஸ் பகுதி நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது. டேஸ் பகுதி நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ பசிபிக் பகுதி. 15, செயலிழந்த எரிமலைகளில் சரியானது. செயலிழந்த எரிமலைகளில் சரியானது 1 மியான்மரின் போப்போ, 2 ஆப்பிரிக்காவின் கிளிமாஞ்சாரோ, 3 கென்யா எரிமலை. சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 சரி. 16, உலகத்தின் உயரமான நீர்வீழ்ச்சி. உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி ஆப்ஷன் சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி.
17. ஆறுகளின் அரித்தல் மற்றும் படிதல் செயலினால் ஆற்று வளவின் கழுத்து பகுதி ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு உருவாவது. ஆறுகளின் அரித்தல் மற்றும் படிதல் செயலினால் ஆற்று வளவின் கழுத்து பகுதி ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு உருவாவது ஆப்ஷன் சி குதிரை குளம்பு ஏரி. 18. பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் படிய வைக்கப்படும் இடம். பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் படிய வைக்கப்படும் இடம் ஆப்ஷன் ஏ மொரைன்கள். 19. காற்றரிப்பு தனிக்குன்றுகள் காணப்படும் பாலைவனம். காற்றரிப்பு தனிக்குன்றுகள் காணப்படும் பாலைவனம் ஆப்ஷன் ஏ கலகாரி பாலைவனம். 20. உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. உலகிலேயே மிக நீளமான கடற்கரை ஆப்ஷன் ஏ மியாமி. 21. கடற்கரைக்கு இணையாக கடலில் நீள்வட்ட வடிவில் படிந்துள்ள மணல் அல்லது சேறு. கடற்கரைக்கு இணையாக கடலில் நீள்வட்ட வடிவில் படிந்துள்ள மணல் அல்லது சேறு ஆப்ஷன் ஏ மணல் திட்டுகள். 22. காற்றடி வண்டல் படிவுகள் அதிகம் காணப்படும் நாடு. காற்றடி வண்டல் படிவுகள் அதிகம் காணப்படும் நாடு ஆப்ஷன் பி சீனா. 23. கடற்கரையை அடுத்துள்ள நிலம் செங்குத்தாக உயர்ந்து காணப்படும் பொழுது அலைகளின் மோதலாலும் அரிப்பினாலும் கடலை நோக்கி காணப்படும் செங்குத்து பாறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கடற்கரையை அடுத்துள்ள நிலம் செங்குத்தாக உயர்ந்து காணப்படும் பொழுது அலைகளின் மோதலாலும் அரிப்பினாலும் கடலை நோக்கி காணப்படும் செங்குத்து பாறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி கடல் ஓங்கல். 24. அரேட்டுகள் என்ற கத்திமுனை குன்றுகளால் உருவெடுப்பவை. அரேட்டுகள் என்ற கத்திமுனை குன்றுகளால் உருவெடுப்பவை ஆப்ஷன் டி முகடு. 25. குற்றால நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது? குற்றால நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது? Option B Chittar. 26. இயற்கை வகைப்பாடு முறையை கண்டறிந்தவர். இயற்கை வகைப்பாட்டு முறையை கண்டறிந்தவர் ஆப்ஷன் ஏ பெந்தம் மற்றும் ஹூக்கர். 27. மரபு வழி வகைப்பாட்டு முறையை கண்டறியப்பட்ட ஆண்டு. மரபு வழி வகைப்பாட்டு முறையை கண்டறியப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1859.
28. மாஞ்சிஃபெரா இண்டிகா என்பதில் மாஞ்சிஃபெரா என்ற சொல் குறிப்பது? மாஞ்சிஃபெரா இண்டிகா என்பதில் மாஞ்சிஃபெரா என்ற சொல்லை குறிப்பது ஆப்ஷன் பி பேரினம். 29. உலகளாவிய தாவரவியல் பெயரிடுதல் முறையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்? உலகளாவிய தாவரவியல் பெயரிடுதல் முறையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் option B Osbert Bauhin. 30. John Ray Synopsis Methodica Aluminium Quadripedium et Serpentini Generis என்ற நூலை எழுதி வெளியிட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 1693. 31. இருசொல் பெயரிடும் முறையை உருவாக்கியவர்? இருசொல் பெயரிடும் முறையை உருவாக்கியவர் option A Carolus Linnaeus. 32. உலக வகைப்பாட்டியல் தினம். உலக வகைப்பாட்டியல் தினம் ஆப்ஷன் சி ஆகஸ்ட் 1. 33. எண் சார்பு வகைப்பாட்டியல் முறையை கூறியவர்? எண் சார்பு வகைப்பாட்டியல் முறையை கூறியவர் option A Michael Adamson. 34. ஒரு செல் பாசிக்கு எடுத்துக்காட்டு. ஒரு செல் பாசிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி குளோமிடோமோனஸ். 35. சில பாசிகளில் குழுவாக சேர்ந்து வாழும் தன்மை கொண்டவைக்கு எடுத்துக்காட்டு. சில பாசிகளில் குழுவாக சேர்ந்து வாழும் தன்மை கொண்டவைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி வால்வாக்ஸ். 36. நிறமிகளின் அடிப்படையில் பாசிகளின் பிரிவுகளை கூறியவர்? நிறமிகளின் அடிப்படையில் பாசிகளின் பிரிவுகளை கூறியவர் ஆப்ஷன் சி ஃப்ரிட்ச் 1935. 37. பொறுத்துக. வகுப்பு எடுத்துக்காட்டு நீலப்பச்சை பாசி, பச்சை பாசி, பழுப்பு பாசி, சிவப்பு பாசி, லேமினேரியா, ஆசிட்டோரியா, பாசிசைஃபோனியா, கிளாமிடோமோனஸ். சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 4 1 3. 38. நீர்ப்பட்டு என்று அழைக்கப்படுவது? நீர்ப்பட்டு என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி ஸ்பைரோகைரா. 39. பூஞ்சைகளின் உடலமானது டேஸ் என்னும் நுண் இழைகளால் ஆனது. பூஞ்சைகளின் உடலமானது டேஸ் என்னும் நுண் இழைகளால் ஆனது. Option A mycelium hyphae. 40. Eukaryotic cell அமைப்பை கொண்ட பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு. யூகேரியாட்டிக் செல் அமைப்பை கொண்ட பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ அகாரிகஸ். 41. இணைப்புயிரிகளுக்கு, அதாவது பாசி மற்றும் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு. இணைப்புயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு option A lichen. 42. Vitamin B2ஐ உருவாக்கும் பூஞ்சை. விட்டமின் B2ஐ உருவாக்கும் பூஞ்சை option A Osphya horstii, Eremothecium ashbyii. 43. ரொட்டியை கெடச் செய்யும் கருமை நிற பூஞ்சை. ரொட்டியை கெடச் செய்யும் கருமை நிற பூஞ்சை ஆப்ஷன் சி ரைசோபஸ்.
44 உருளைக்கிழங்கை தாக்கும் பூஞ்சை. உருளைக்கிழங்கை தாக்கும் பூஞ்சை ஆப்ஷன் டி ஸ்மட். 45 தோலில் உள்ள கொப்புளங்கள் மற்றும் வயிற்றில் உள்ள உருளை புழுக்கள் அழிக்கும் தன்மை கொண்டது. தோலில் உள்ள கொப்புளங்கள் மற்றும் வயிற்றில் உள்ள உருளை புழுக்களை அழிக்கும் தன்மை கொண்டது. ஆப்ஷன் சி குப்பைமேனி.